வருகை தந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் அரசு அதிகாரிகளே, எங்களுடைய CEO உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்வுக்கு நான் வருவதற்கு காரணமாக இருந்த, இந்த தேதி பெறுவதற்கு காரணமாக இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சித்தப்பா அன்பில் பெரியசாமி அவர்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு கல்வி அறிவு சென்று சேர்ந்தால்தான் அது மிகப்பெரிய புரட்சி என்று சொன்னவர் பிரேசில் நாட்டினுடைய கல்வியாளர் பவுலோ ஃபியரே அவர்கள். ஆக அந்த பணியில் ஏறத்தாழ 75 ஆண்டுகளுக்கு மேலாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த கல்வி நிர்வாகத்தை முதலில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த ஒரு மாவட்டமாக இருந்தாலும் அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது எது என்று சொன்னால் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இது போன்ற பள்ளிகள் தான். இங்கே பேசிய ஐயா அவர்கள் வரவேற்று பேசும்போது கூட சொன்னார்கள், சேலம் மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு இந்த பள்ளிகளுடைய அந்த பங்கீடு, அந்த கான்ட்ரிபியூஷன் என்பது அதிகமாக இருந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மைதான். ஆக அந்த வகையில் இன்றைக்கு இந்த பள்ளியுடைய இந்த பவள விழாவில் கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். குறிப்பாக இன்றைக்கு மாணவ செல்வங்களுக்கு stimulus response and field theories இரண்டு விதமான கோட்பாடுகள் சொல்வார்கள். இந்த stimulus response is nothing but நாம் என்ன சொல்லித்தரமோ அதை அப்படியே மக்கள் போய் அப்படியே எக்ஸாம் எழுதி அப்படியே மார்க் வாங்கிட்டு வருது. அது மார்க் வாங்குறதுக்கு வேணால் பயன்படலாமே தவிர அது நம்முடைய வாழ்க்கைக்கு அது பயன்படுமா என்பது சின்ன ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் அந்த ஃபீல்டு தியரிஸ் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்லி தருவதை முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய நடையில் உங்களுடைய மொழியில் அதற்கான பதிலை நீங்கள் வழங்கும் பொழுது அதில் மார்க் அதிகமாக வருதா கம்மியாக வருது இல்லை, உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் புரிந்து கொண்டு படிக்கக்கூடியது உங்களுக்கு துணைக்கு என்றைக்குமே நிற்கின்ற அளவுக்கு இருப்பது தான் அந்த ஃபீல்ட் தியரிஸ் என்று சொல்கின்ற அந்த கோட்பாடுகள். ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு குழந்தைகள் நீங்கள் படிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஹையர் எஜுகேஷன், ஏன்னா ஒன்றிய அரசாங்கம் வைக்கின்ற இலக்கே பார்த்தீங்கன்னா 2035ல் 50% நம்ம தொட வேண்டும். எது 12th முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷன் போகிறது. ஆனால் ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்முடைய tamilnadu 51.4% அந்த இலக்கை நாம் எட்டியிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இது ஏதோ நேற்று இன்றைக்கு வந்தது கிடையாது. 1969 முத்தமிழர் kalaignar அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் இருந்த கல்லூரியுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 68, 65 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அவர் அந்த 69 77 காலகட்டத்தை வந்து ஏறத்தாழ 109 கல்லூரிகளை, அரசு சார்ந்த கல்லூரிகளை கொண்டு வந்தார் என்று சொல்லும் பொழுது இதெல்லாம் தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய ரிசல்ட்டாக நமக்கு நிற்கிது. இது மற்ற மாநிலங்களோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதனுடைய வெற்றி நமக்கு கிடைக்குது. ஆக அந்த வெற்றிக்கு காரணமாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை போன்ற பள்ளிகள் தான். ஏன்னா நாம் இங்கே உருவாக்கி தருகிற ப்ராடக்ட்ஸ் தான் அங்கே கல்லூரியில் போய் சேர்கின்ற அளவுக்கு இன்றைக்கு அது இருக்கின்றது. அதே மாதிரி வருகை தந்திருக்கின்ற மாணவர்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் அவங்க பெற்றோருக்கும் நான் பொதுவாக வைக்கின்ற அந்த கோரிக்கை என்பது ஒன்றே ஒன்று தான். நம்முடைய பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம பிள்ளைங்களுக்கும் ஒரு தனி திறமை இருக்கின்றது. அந்த தனித்திறமையை கண்டறிய வேண்டிய அந்த கூட்டு பொறுப்பு தான் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய பெற்றவங்களுக்கும் இருக்கின்றது. நம்ம பிள்ளை என்ன வரும், ஆக எதில் அந்த பையனை ஊக்கப்படுத்தலாம் என்று நினைக்கக்கூடியதும் ஒரு விதமான உங்களுக்கான ஒரு பொறுப்பாக, ஒரு கடமையாகத்தான் நீங்கள் அதை பார்க்க வேண்டும். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த பள்ளி என்பது மிக சிறப்பான முறையில் 75 ஆண்டுகளை கடந்து அது வந்துட்டு இருக்கு அப்படின்ற போது உள்ளபடியே அது பெருமையாக இருக்கின்றது. இன்னும் பல உயரங்களை இந்த பள்ளிகள் தொட வேண்டும். இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, என்னவாக ஆக வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களோ அந்த இலக்கை எட்டுகின்ற அளவுக்கு உங்கள் முயற்சியை நீங்கள் தொடருங்கள். உங்களுக்கு வைக்கிற வேண்டுகோள், நம்முடைய பெற்றவங்களுக்கும் நம்மளுக்கு இரண்டாம் பெற்றவர்களாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களும் நமக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறார்களோ அதை கேட்டு நடந்து நல்ல பிள்ளைகள் என்கின்ற இந்த சமுதாயத்தில் நீங்கள் பேரெடுக்க வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னோட நன்றியையும், குறிப்பாக இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.